அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, பிரசவம், மகப்பேறு, பேறு. இரண்டு, மேலிருந்து கீழ். மகாபாரதத்தில் தர்மனுக்கும் மூத்தவன். மகாபாரதத்தில் தர்மனுக்கும் மூத்தவன் கர்ணன். க இர் நயன் கர்ணன். ஒன்பது, இடமிருந்து வலம். இடிக்கு முன்னால் தோன்றும் மின்னல். மின்னல் அடித்த பிறகுதான் இடி வரும். மின்னல். மூன்று, மேலிருந்து கீழ். உளறல். உளறல். பேத்தல். இப்போ ஏழு என்னன்னு பார்த்தோம். ஏழு, இடமிருந்து வலம். தலையாட்டி பொம்மை என்றதும் நினைவுக்கு வரும் ஊர் தஞ்சாவூர். த இஞ்சா ஊர் தஞ்சாவூர். ஆறு, மேலிருந்து கீழ். வழக்கமானது அல்ல. வழக்கமானது இல்லைன்னா அசாதாரணமானது. அசாதாரணம். அசா தார நயம் அசாதாரணம். மூன்று, மேலிருந்து கீழ். உளறல். இப்போ பேயிற்கு தாயிற்கு இல்லிருக்கு இத்து தான் போடணும். பேத்தல். பதினொன்று, இடமிருந்து வலம். வானரங்கள். வானரம்னாலே குரங்கு. அப்போ குரங்குகள். கு ர இங்கு கையில் குரங்குகள். பத்து, இடமிருந்து வலம். பல வெற்றிகரமான புராண படங்களை இயக்கியவர் A B dash Rajan. A P Nagarajan. நாக இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். பத்து, மேலிருந்து கீழ். ஜாதகத்தில் டேஸ் தோஷம் இருப்பவர்களுக்கு ராகு அல்லது கேது பரிகாரத்தை பரிந்துரைப்பர் ஜோதிடர். நாகதோஷம் இருப்பவர்களுக்கு ராகு அல்லது கேது. நாக வந்திருக்கு. இதுவும் நாக தானே, நாகராஜன் தானே. எட்டு, மேலிருந்து கீழ். மிகச்சிறிய பகுதி துகள். தூ தான் போடணும். காயிருக்கு இல்லு இருக்கு. பனிரெண்டு, மேலிருந்து கீழ். காதில் அணியப்படும் ஒரு நகை.
குண்டலம். கு இண்டல இம் குண்டலம். பதினைந்து மேலிருந்து கீழ். வித்தியாசம். வித்தியாசம். பாகுபாடு. பாகு பாடு பாகுபாடு. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். டேஸ் கதை என்பது ஒரு வகை புதிர். என்ன கதை? விடுகதை. வி மட்டும்தான் போடணும், டூ இருக்கு. விடுகதை. பதினெட்டு இடமிருந்து வலம். குறிக்கோள். குறிக்கோள். இலக்கு. இ ல இக்கு இலக்கு. பதிமூன்று இடமிருந்து வலம். மார்பு பகுதியை தலையோடு இணைக்கும் பாகம். மார்பு பகுதியை தலையோடு இணைக்கிறது கழுத்து. க லு இத்து கழுத்து. ஒன்பது மேலிருந்து கீழ். விலங்கு. மிருகம். மி ரு க இம் மிருகம். பதினான்கு மேலிருந்து கீழ். தைரியம். துணிவு. துணிவு துணிவு. பதினேழு மேலிருந்து கீழ். கூட யாரும் இல்லாத நிலை. தனிமை. த நி மை தனிமை. பதினாறு இடமிருந்து வலம். பள்ளி பாடங்களில் ஒரு செய்யுளைத் தொடர்ந்து அதன் டேஸ் பொழிப்புரை ஆகியவை அளிக்கப்படும். அதாவது பள்ளி பாடங்களில் ஒரு செய்யுளில் இருக்கிற கடினமான சொற்களுக்கு எளிமையான முறையில் அர்த்தம் சொல்கிறது தான் பத உரை. அதான் ப த உ ரை, பத உரை, பொழிப்புரை. அப்புறம் பத்தொம்போது மேலிருந்து கீழ். தலையில் உண்டாகும் வெள்ளை முடி மாறியுள்ளது. வெள்ளை முடி மாறினால் நரை. நான் இங்கே நான் வரணும், இங்கே ரை வரணும். நரை முடி. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். சாதக பாதகங்கள் என்பதை இப்படியும் குறிப்பிடலாம். சாதக பாதகங்கள் நன்மைகள் தீமைகள். நன்மை ந இன் மை தீமை கையில் நன்மை தீமைகள், அதுதான் சாதக பாதகங்கள். இருபது மேலிருந்து கீழ். எனவே. எனவே அப்படின்னா ஆக, ஆ மட்டும்தான் போடணும், க இருக்கு ஆக. நான்கு இடமிருந்து வலம். மௌரிய சாம்ராஜ்யத்தின் மாபெரும் மன்னர். மௌரிய சாம்ராஜ்யத்தின் மன்னர் அசோகர். அ சோகயிர் அசோகர். ஐந்து. மேலிருந்து கீழ். கரிகாலன், ராஜராஜன் போன்றோர் இந்த மன்னர் வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். சோழர் மன்னத்தை சேர்ந்தவர். சோழர் மன்னர், சோழ இர் சோழர் மன்னர். எல்லாமே எழுதிட்டோமா? எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம். இப்போ தான் இது எழுதணும். இடமிருந்து வலம், குறிக்கோள், இலக்கு எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடித்து விட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.